Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். எசகி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம சண்முகம். வேறு லெவலில் டச்சிங்காக இருந்துச்சு. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சண்முகத்துக்கு எல்லா விஷயமும் நம்ம பரணி புரிய வச்சிடுறாங்க. அப்படியே பாக்கியத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அத்தை எப்படி அத்தை இருக்க? டேய் என்னடா கோக்கார பயல, என்ன திடீர்னு அன்பு பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்க? பழைய சண்முகம் பார்க்குற மாதிரி இருக்கே. அத்தை என் மனசுக்கு கேட்கல, அதனால தான் நான் வந்து உன்னை பார்க்கலான்னு வந்தேன். என்னடா எதுவும் புரியாமையே பேசுகிற? யாராக இருந்தாலும் என்ன பார்க்க தான் வந்தேன்னு பரணியும் சொல்லிகிட்டு இருக்கா, நீயும் சொல்லிகிட்டு இருக்கேன்னொன்னே பரணி சண்முகம் காலை லைட்டாக மிதிக்கிறாங்க. உடனே அப்படியெல்லாம் இல்லாத உன்னையும் பார்க்கணும் எசக்கியையும் பார்க்கணும் தான். அத்தை எனக்கு எல்லாத்தையும் புரிய வச்சுட்டா நம்ம பரணி, நான் இனிமேட்டு கோவமே படமாட்டேன். அப்போ நான் எசக்கி எத்தனை நாள் வேணாலும் இங்கே இருக்கலாமா? இருக்கலாம் அத்தை, உன் வீட்டில் அவ இருக்கா, நான் யார் மூணாவது மனுஷன் கேட்கறதுக்கு? அத்தை வீட்டில் மருமக இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. ஏய் பரணி, இவன் தான் பேசுகிறானா? என் கையை கொஞ்சம் கில்லு பார்ப்போம். இவன் என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கான்? இது எதுவும் கனவாக இருக்குமோ? கடவுளே முருகா, இது மட்டும் கனவாக இருக்கக்கூடாது. அத்தை இது ஒன்றும் கனவு இல்லை. அம்மா இதெல்லாம் ஒன்றும் கனவு இல்லைம்மா. இப்படி தான் வாசலில் நிற்க வச்சு தான் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய பேசிக்கிட்டு இருப்பியா? நான் வேற மறந்துட்டேன் பாரு. நான் வந்து பழைய சண்முகமாக இருந்தால் என்ன செஞ்சுருப்பேன்? ஏகப்பட்ட விருந்து ஏற்பாடெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துருப்பேன், சாப்பிட்ருப்பான். நான் இப்போ இதெல்லாம் கேட்க முடியுமா? இவன் தான் கோபமாக இருக்கான், வைராக்கியமாக இருக்கானே, அதனால தான் இப்படியெல்லாம் இருக்கேன். முதல்ல உள்ளவா, காஃபி என் கையால் போட்டு கொடுத்தா நீ சாப்பிடியா சண்முகம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னத்த இப்படியெல்லாம் பேசுகிற? நான் என்றைக்குமே உன்னோட குட்டி சண்முகம் தான். அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து பேசாதத்த, எனக்கு ரொம்ப பசிக்குது, உன் கையால் எனக்கு சாப்பாடு வந்து கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னடா இப்படி சொல்லிகிட்டு இருக்க? ஆமாம்மா, இவன் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. இந்த பக்கம் எசக்கி பிடிவாதமாக இருக்கிற மாதிரி தான் சண்முகமும் பிடிவாதமாக இங்கே இருக்கான், அதனால தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியா? ஆனால் இவன் பேசுகிறத பார்த்தா வேற மாதிரி தோணுதே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவன் தான் கொஞ்சம் அதிகப்படியான பாசம் வந்துருச்சுன்னா என்ன பேசுகிறான் ஏது பேசுகிறானே தெரியாதுல்ல. ஆமாம்மா பரணி, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு. நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் டைனிங் டேபிளில் உட்காருங்கன்னு சொன்னோன்னே சண்முகமும் பரணியும் டைனிங் டேபிளில் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. டேய் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தா நீ ஏன் எல்லா உண்மையும் சொல்லிடுவ போல இருக்கு. அத்தையை பார்த்து எப்படி இருக்கேங்கிற மாதிரி கேட்குற. நீ எசக்கியை பார்த்து தாண்டா நல்லா விசாரிக்கணும். அது எனக்கு தெரிஞ்சாலும் ஆனால் அத்தை என்னை சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்தவங்களாச்சே, எனக்கு அம்புட்டு பாடம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த ஒரு மோட்டிவேஷனில் தான் நான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதெல்லாம் இப்போ பேசு, ஆனால் கோவம் வந்தால் மட்டும் என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாமல் எல்லாரையும் வந்து செமையாக திட்டு, நான் என்ன பண்ணுறது திட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் சொல்லி சண்முகம் தன்னைத்தானே அடிச்சுக்கிறாங்க. டேய் ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணாதடா, முத்துப்பாண்டிக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது, எல்லாரும் கரெக்டாக இருக்கீங்க, நான் மட்டும்தான் சரியில்லாமல் இருக்கேங்கிற மாதிரி வேதனையோட நம்ம சண்முகம் வந்து பேசுகிறப்ப பரணி யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. அவங்க அம்மா வந்து டைனிங் டேபிள் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. சண்முகத்துக்காக நான் பார்த்து பார்த்து சமைக்கணும், ஆனால் இருக்கிறது தான் இப்போதைக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அப்பளம்லாம் பொரிச்சிட்டு அப்படியே என்னென்ன அவங்களால செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா வராங்கடா, கொஞ்சம் அமைதியாடுறா, நீயே வந்து எல்லாத்தையும் சொல்லிடாத சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்தாடா சண்முகம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்காக வந்து கொடுக்குறாங்க. அத்தை ரொம்ப சூப்பராக இருக்கத்த, உன்னோட சாம்பாரோட மனம் மனசுலேயே நிற்கிது. ஆமாம், இப்போ மட்டும் நல்லா பேசு, ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், இதெல்லாம் ஒரு விஷயமா? சரியில்லை, நான் என்னத்தை நினைக்க போகிறேன், நீங்கள் எல்லாரும் என் பசங்க தானே, சாப்பிடல அப்படின்னு சொல்லும்போது அத்தை முதல்ல நீ சாப்பிடு அத்தை அப்படின்னு சொல்லி 4-5 வாய் பாக்கியத்துக்கே ஊட்டி விட்றாங்க. ஏலே இவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றும் சரி வரலையே அப்படின்னு பாக்கியம் வந்து பேசுகிறப்ப, இல்லைம்மா அவன் இத்தனை நாளாக அவன்கிட்ட சரியாக பேசாமல் விட்டுட்டான்ல, அதனால தான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டான், அதனால தான் அவன் இப்படியெல்லாம் உனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருக்கான். டேய் உனக்கு தானடா பசிக்குதுன்னு அம்மா உனக்கு தானே சாப்பாடு வந்து கொடுத்தாங்க, நீ சாப்பிடாம என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. பாக்கியம் முன்னாடி என்னது ஒவ்வொரு வாட்டியும் சொல்லணுமா? இல்லைம்மா இவன் தான் பாசம் வந்துட்டாலே என்ன செய்வான் ஏது செய்வான்னு தான் உனக்கே தெரியும் இல்லை. ஆமாம்மா அது என்னமோ கரெக்டு தான், என் மருமகனை பாசத்தில் யாராலையும் மிஞ்ச முடியாது, அவன் பாசம் காட்ட ஆரம்பிச்சிட்டானா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அத்தை நல்லபடியாக தூங்க அத்தை, இவ்வளோ நேரம்லாம் வந்து முழிச்சிருக்காத. ஏலே என்னோட ஆசையை நிறைவேற்றுவியா? உன் தங்கச்சி இங்கே தாண்டா இருக்கா, இந்த அத்தையை மன்னிச்ச மாதிரி உன் தங்கச்சியை மன்னிக்க மாட்டியா? அம்மா அவன் வந்ததே எசக்கியை பார்க்கதாம்மா, எசக்கியை பார்க்கும்போது உன்கிட்டையும் பேசிட்டு போலான் தான் வந்தான், முக்கியமாக அவன் தங்கச்சியை பார்க்க தான் வந்திருக்கான், அதானா பார்த்தேங்கிற மாதிரி பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. நீ போய் தூங்குமா, அவன் பேசிப்பான் தங்கச்சிக்கிட்ட, தனியாக பேசட்டுமா, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் பேசிக்கிறேன், நீ முதல்ல அம்மாவை ரூம் கூட்டிகிட்டு போ, திடீர்னு நம்ம மாட்டு பேசுகிறப்ப அம்மா வந்துட்டா சங்கடமாயிடும்ல, அதுவும் கரெக்டு தான், வாமா உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு பாக்கியத்தை கூட்டிகிட்டு நம்ம பரணி மாட்டுக்கும் போகிறாங்க. ரூமுக்கு வெளியே ரொம்ப எமோஷ்னலாக வந்து நிற்கிறாங்க. நான் எப்படி இந்த ரூம்குள்ளே போவேன், என் தங்கச்சியை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே, அவள் புரிஞ்சிக்காமல் எல்லாமே செய்கிறா, என்னை விட்டுட்டு வந்துட்டான்னு நினச்சேன், ஆனால் அத்தைக்காக தான் வந்திருக்கான்னு தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. அண்ணன் எப்போதும் இந்த கதவை திறந்துட்டு நீ தான் நிற்கிறேன்னு என் மனசுக்கு வந்து தோணும், ஆனால் பார்த்தா அதெல்லாம் கனவாக தான் போகும், இதுவும் கனவு தானே அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஒவ்வொரு வாட்டியும் திறந்து பார்க்கும்போது அண்ணன் தான் நிற்கிறாங்க, உண்மையிலேயே அண்ணன் வந்துட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அப்படியே எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. தங்கச்சி என்னை மன்னிச்சிருமா, நீ செஞ்சதெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு, இந்த அண்ணனை மன்னிச்சிருவியா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், சூடாமணியோட பொண்ணுனா சும்மாவா, ஆனால் நான் தான் எப்போ பார்த்தாலும் கோவத்தை காட்டிக்கிட்டே இருக்கேன், நல்லது செஞ்சாலும் இந்த படிக்காதவனுக்கு ஒன்றுமே தெரியாதுமா, கோவம் மட்டும்தான் தெரியுது. ஆனால் நீங்கள் தான் சண்முகம் வளர்ப்பாச்சே, எப்போதுமே நியாயமான முடிவாக தான் எடுத்திருப்பீங்க. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லம்மா, நானே உன்னை கொண்டு வந்து இந்த வீட்டில் வந்து ஒப்படைச்சிருப்பேன்ல. இது அவரோட முடிவுன, இந்த விஷயம் குறிப்பாக உனக்கு தான் தெரியக்கூடாதுன்னு முத்துப்பாண்டி சொன்னாப்ல. ஏன்னா நீ கண்டிப்பாக வந்து சொல்லிடுவேன்னு. பாக்கியத்துக்கிட்ட ஏதாவது பேசி உளறுனியா? ஆமாம், நானும் வந்து ரொம்பவே வந்து சென்டிமெண்ட் ஆகி சொல்லலான்னு வரப்ப பரணி பக்கத்தில் இருந்ததுனால சூப்பராக வந்து சமாளிச்சிட்டா. ஆனால் பார்த்துனேன், அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கோவப்படுவார். இப்போதைக்கு பாக்கியத்துக்கு தெரியாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்பவே நல்லதா, பார்த்துக்கண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி எசக்கி, அண்ணனை மன்னிச்சிட்டல்ல, அண்ணன் என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறப்ப சாப்பாடு பசஞ்சு எடுத்துகிட்டு வராங்க நம்ம பரணி அந்த இடத்துல. ஏய் நீ ஏன் உன் தங்கச்சிக்கு வந்து ஊட்டி விட்றா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்னும் சாப்பிடலைண்ணே, நீ சாப்பிட்டியா? பாக்கியம் கையால் இப்போதாம்மா சாப்பாடு வந்து சாப்பிட்டேன்னு சொல்லி நம்ம எசகிக்காக அன்பா பாசமாக நம்ம சண்முகம் வந்து ஒவ்வொரு வாயாக ஊட்டி விட்றாங்க. அண்ணன் நீ என்னை மன்னிச்சிட்டல்ல, அது போதும்ண்ணே. இவ்வளோ நேரம் எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பரணி இந்த இதெல்லாம் எடுத்துரு பரணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலே என்னெல்லாம் நடக்குது, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அண்ணன் வந்துட்டாங்க, என்னை மன்னிச்சிட்டாங்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எடுத்தால் தான் நல்லதுன்னு அப்படியே வந்து எடுத்துடுறாங்க. சரி இப்போ தான் அண்ணன் பக்கத்தில் வந்துட்டாரு, உனக்கு தான் பலம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி அன்பா பாசமாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்ருக்காங்க. பாக்கியத்தை வந்து கூட்டிகிட்டு வந்து இது எல்லாத்தையும் காட்டினா அவங்க மனசுக்கு சந்தோஷப்படும்னு சொல்லிட்டு பரணி மாட்டுக்கும் வராங்க அந்த இடத்துல. அம்மா வாமா, எசக்கியும் சண்முகமும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா உனக்கே சிரிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாங்க. சிரிப்பு வரும்னு சொன்னேன், ஆனந்த கண்ணீர் தாண்டி வருது. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும் தான் என்னோடய ஆசை கனவாக இருந்துச்சு. நல்ல வேளை இவங்க ரெண்டு பேர் ராசி ஆயிட்டாங்க, அது எனக்கு சந்தோஷம்தான்னு சொல்லி பாக்கியம் வந்து சூப்பராக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இனிமேட்டு யாராலையும் நம்ம குடும்பத்தை பிரிக்க முடியாதுமா அப்படின்னு சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.